இன்றைக்கி நண்டும் எறாவும் வாங்கினோங்க. என் ஹஸ்பண்ட் வாங்கும்போதே சொல்லிட்டாங்க, நண்டை நீ பண்ணு, எறாவை நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. மத்தியானம் நண்டை பண்ணி சாப்பிட்டுட்டு எறா பண்ணுறதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நைட்டு. ஸோ அவங்க கூடவே தேவையானதெல்லாம் நானும் எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, புதினா எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ரைத்தாக்கு வந்து குக்குமரும் கட் பண்ணி வச்சாச்சு. சீரக சம்பா ரைஸ் வந்து ரெண்டு கப்பு ஊற வச்சுட்டாங்க ஃபஸ்ட்டே கழுவி. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, முந்திரி பருப்பு, பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம். இதோட மெஷர்மெண்ட் எல்லாமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு வதக்கிட்டாங்க. நான் அந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து கோகோனட் மில்க்கும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ தக்காளியும் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள் எல்லாமே போட்டு நல்லா வதக்கியாச்சு. என் ஹஸ்பண்ட் என்ன புதுசாக ட்ரை பண்ணாலுமே பயந்துக்கிட்டே தாங்க ட்ரை பண்ணுவாங்க. நான் நினச்ச மாதிரி நல்லா வரணும் நல்லா வரணும்னு சொல்லிகிட்டே ட்ரை பண்ணுவாங்க. நானும் நினச்சிட்டே இருப்பேன், ஐயோ இவ்வளோ எஃபர்ட் போட்டு வ பண்ணுறாங்களே, அது வந்து டேஸ்ட் கரெக்டாக வரணும், இல்லைன்னா அவங்க சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டாங்க, திருப்பி திருப்பி அதை செஞ்சு பார்த்துட்டே இருப்பாங்க. இன்றைக்கும் அந்த மாதிரி தான் நல்லா வருமா தரலையே அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. நல்லா தான்ப்பா வரும், பயப்படாமல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இப்போ அந்த மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் கொத்தமல்லி, புதினா போட்டு ஒரு கப்பு தயிரும் ஊற்றிட்டோம். இந்த தயிர் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு மூடி வச்சு நல்லா வேக வச்சாச்சு இந்த ப்ரானை. இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்தாச்சு. இந்த ப்ரான் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் அது நிறையவே தண்ணி விட்டுருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப்பு தேங்காய் பால், ஒன்றரை கப்பு தண்ணி. இப்போ அந்த தண்ணி கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சோன்னே நம்ம கழுவி வச்சிருந்த ரெண்டு கப் ரைஸையும் இந்த மாதிரி சேர்த்தாச்சு. இப்போது இதை ஹை ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா பின்னி வரும் தண்ணியோட சேர்த்து. அந்த தண்ணியோட குவான்டிட்டி வந்து கம்மியானதுக்கப்புறம் ஃபாயில் போட்டு மேலே ஒரு வெயிட்டான தோசை பேன் வச்சுட்டோம். ஃபுல் சிம்மில் வச்சுட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு தம் போட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம். செம்ம சூப்பராக இருந்ததுங்க. ஃபஸ்ட் டைமாக இருந்தாலும் மெஷர்மெண்ட்லாம் அவ்வளோ கரெக்டாக பக்காவாக வந்துருந்தது. நான் ஆல்ரெடி ஒரு ரெண்டு தடவை ப்ரான் பிரியாணி ட்ரை பண்ணியிருக்கேன். என்னென்னவோ பிரியாணி பண்ணுவேன், பட் இது எனக்கு சரியாகவே வந்ததில்லை. ஃபஸ்ட் டைம்னா என் ஹஸ்பண்ட் ட்ரை பண்ணி செம்ம டேஸ்ட்டுங்க. அந்த கோகோனட் மில்க்லாம் ஊற்றுனதுனால அல்டிமேட்டாக இருந்தது. ரொம்ப ரிச்சாகவும் இருந்தது பிரியாணி. என் ஹஸ்பண்ட் கஷ்டப்பட்டு பண்ணது வீண் போகலைன்னு நானும் ரொம்ப ஹாப்பிங்க. என் ஹஸ்பண்டும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி.